வேலூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்ததற்காக திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். வேலூரில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், வேலூர் தொகுதியில் புதிய திட்டங்களை கொண்டுவர மீண்டும் தனக்கு வாய்ப்பு கொடுக்குமாறு வேண்டுகோள் விடுத்தார்.
என்னை வேலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு என்னை நிற்க வைத்திருக்கக்கூடிய தலைவர் தளபதி அவர்களின் பாதங்களை முதலில் தொட்டு எனது நன்றியை காணிக்கையாக்குகிறேன். ஐந்தாண்டு காலமாக நான் ஆற்றியிருக்கக்கூடிய பணிகள் உங்களுக்கு தெரியும். எதிர்கட்சியாக இருந்த பொழுதும் சரி, இப்பொழுதும் தலைவர் தளபதி அவர்களின் ஆட்சியிலும் சரி, வேலூர் பாராளுமன்றத்திற்கு நான் ஆற்றியிருக்கக்கூடிய பணிகள் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். புதிதாக இந்த முறை வேலூருக்கு நான் ஆற்றியிருக்க ஆற்ற இருக்கக்கூடிய பணிகள் பட்டியல் உங்களிடம் தரப்பட்டுள்ளது. விட்ட பணிகளை எல்லாம் தொடர, புதிய பணிகளை எல்லாம் இந்த பணி பணி ஆற்றிட மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை எல்லாம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.